ரெண்டு மீன் ஐந்து அப்பங்கள் ஐயாயிரம் பேருக்கு மேல் போசிக்க செய்தீர். ரெண்டு மீன் ஐந்து அப்பங்கள் ஐயாயிரம் பேருக்கு மேல் போசிக்க செய்தீர். ஆராதிப்போமே ஆராதிப்போமே, நாள் முழுதும் உம்மை ஆராதிப்போமே. ஆராதிப்போமே ஆராதிப்போமே, நாள் முழுதும் உம்மை ஆராதிப்போமே. ரெண்டு மீன் ஐந்து அப்பங்கள் ஐயாயிரம் பேருக்கு மேல் போசிக்க செய்தீர். ஆராதிப்போமே ஆராதிப்போமே, நாள் முழுதும் உம்மை ஆராதிப்போமே. மேக சம்பம் அக்னி சம்பமே, இரவும் பகலும் சூழ்ந்து கொண்டீரே. மேக சம்பம் அக்னி சம்பமே, இரவும் பகலும் சூழ்ந்து கொண்டீரே. ஆராதிப்போமே ஆராதிப்போமே, நாள் முழுதும் உம்மை ஆராதிப்போமே. ஆராதிப்போமே ஆராதிப்போமே, நாள் முழுதும் உம்மை ஆராதிப்போமே. ரெண்டு மீன் ஐந்து ஆப்பங்கள் ஐயாயிரம் பேருக்கு மேல் போசிக்க செய்தீர். ஆராதிப்போமே ஆராதிப்போமே, நாள் முழுதும் உம்மை ஆராதிப்போமே. ஆராதிப்போமே ஆராதிப்போமே, நாள் முழுதும் உம்மை ஆராதிப்போமே.